வணக்கம். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது நீண்ட காலமாக மக்களை பாடாய்படுத்தும் ஒரு ஆபத்தான நோய். இந்தியாவில் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது. உலகளவில் இறப்புக்கு முக்கிய காரணங்களில் ஒன்று நீரிழிவு நோயாக மாறி இருக்கு. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி இந்த நிலை 2030ஆம் ஆண்டிற்குள் 100% மேல் வளரும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நோயை நம்ம சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னா சிறுநீரக நோய், நரம்பு பாதிப்பு, தோல் நிலைகள், கண் பிரச்சனைகள், இதய நோய், செவித்திறன் குறைபாடு போன்ற கடுமையான உடல் நல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். இந்த உயர் இரத்த சர்க்கரையை நிர்வகிக்கிறது மிகவும் சவாலானது. குறிப்பாக வெப்ப அலைகளின் போது இது ரொம்பவுமே கடினமானதாக மாறிடுது. பழங்கால இந்திய மருத்துவ முறையான ஆயுர்வேதம் நம்மளோட உடம்பை குளிர்ச்சியாகவும் நீரேற்றமாகவும் வைத்திருக்கும். அதே வேளையில் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் சில சக்தி வாய்ந்த இயற்கை வைத்தியங்களை பரிந்துரை செய்யுது. அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வெந்தயம் பல நூற்றாண்டுகளாக உணவில் பயன்படுத்தப்படுது. சுவை மட்டும் இல்லாமல் வெந்தய விதைகள் அதன் இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்தும் பண்புகளுக்கு பெயர் பெற்றவை. வெந்தயத்தை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் அந்த தண்ணீர் குடிக்கிறதுனால ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைஞ்சிருக்கு. இது ரத்த சர்க்கரை அளவை சிறப்பாக நிர்வகிக்க உதவுது. கூடுதலாக நெல்லிக்காய் சாறு நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுனால நெல்லிக்காய் ஜூஸை நம்ம எடுத்துக்கிறது நல்லது. பொதுவாக மக்களுக்கு பிடிக்காத காய் எது அப்படின்னா எல்லாருமே கண்ணை மூடிட்டு பாகக்காய்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த பாகக்காயை நம்ம ரொம்ப குறைவான அளவில் எடுத்துக்கிறதும் சர்க்கரை நோய் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஆனால் பாகக்காய் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்த காய். பாகற்காய் நீரிழிவு நோய்க்கான மற்றொரு சக்தி வாய்ந்த ஆயுர்வேத தீர்வு. இதில் சரண்டின் அப்புறம் பாலிபெப்டைட் பி இருக்குது. இவை இரண்டும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லவங்கப்பட்டை நீர். லவங்கப்பட்டையை உணவில் வாசனைக்காக மட்டும் சேர்க்கறதில்ல, அதில் பல ஆரோக்கிய நன்மைகளும் இருக்குது. லவங்கப்பட்டை இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துறதுக்கும் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதற்கும் உதவி செய்யுது. லவங்கப்பட்டை கலந்த தண்ணீரை குடிப்பது நீரிழிவு நோயை திறம்பட நிர்வகிக்க உதவும். அதே மாதிரி துளசி தண்ணீர். துளசி இந்து மதத்தில் மிகவும் புனிதமானதாக கருதப்படுது. ஆனால் அதனை ஆயுர்வேதம் மருந்தாக பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்திட்டு வருது. துளசி இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும் ஒரு அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கிறதுனால துளசி நீரை குடிக்கிறது நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அதே மாதிரி தினமும் காலையில் சிறிதளவு வேப்பம் கொழுந்து சாப்பிட்டு வருவது இரத்த சர்க்கரை அளவை கண்டிப்பாக கட்டுக்குள் கொண்டு வரும். ஆனால் அதே சமயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அதிக அளவில் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது லோ சுகர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி லோ சுகர் ஆகும்போது நம்ம வேப்பம் கொழுந்தை சாப்பிட்றத இடைவெளி விட்டு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஒரு வாரம் போல் நிறுத்திட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ரத்த சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.